பெண் டாக்டர் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முப்பத்தி மூன்று வயதான சஞ்சய் அரோரா என்கிற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நபர் மனநிலை பாதிக்கப்பட்டவரோ என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. காரணம், இந்த நபர் ஏற்கனவே தனது தாயோடும் தனது சகோதரியோடும் தனது மனைவியோடும் கொடுமையாக நடந்து வன்புணர்வு செய்து கொடுமைகள் செய்திருப்பதாக பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நபரின் மாமியாரே வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இவரது மனைவியும் இப்படி வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இந்த நபர் ஒரு சைக்கோவாக இருந்திருக்கிறார். இந்த பெண் டாக்டர் படுகொலையில் இந்த ஒரே ஒரு நபர்தான் ஈடுபட்டிருப்பாரா என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பெண் டாக்டரின் உடல் கோரமாக சிதைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் கொடுமையாக அவர் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் அவரது உடல் அந்த மருத்துவமனையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனை செமினார் ஹாலில் ஓய்வெடுக்க சென்ற ஒரு பெண் டாக்டருக்கு தான் இது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது இந்தியா முழுவதும் பணியாற்றும் மருத்துவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. படுகொலை செய்யப்பட்ட பெண் டாக்டர் எம்பிபிஎஸ் படித்து எம்டி படித்து வருகிறார். அவர் எம்டி படித்து வருவதால் அங்கே பணியாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தமும் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் பணியாற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் டாக்டர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முப்பத்தாறு மணி நேர பணிச்சுமை என்பது கொடுமையானது. தொடர்ந்து முப்பத்தாறு மணி நேரம் பணி செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்திய டாக்டர்கள். அதில் படுகொலை செய்யப்பட்ட இந்த பெண் டாக்டரும் ஒருவர். இப்படி தொடர்ந்து பணியாற்றியதால் இரவு ஓய்விற்காக அவர் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் படுத்து தூங்கி இருக்கிறார். அப்போதுதான் இந்த கொடுமை நிகழ்ந்தேறியிருக்கிறது.